அமெரிக்காவை அதிரடியாக மிரட்டிய ஈரானின் உச்ச தலைவர். ஈரானின் உச்ச தலைவரை சந்தித்து முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்ட ஹமாஸின் தலைமைகள். பணைய கைதிகளுடைய பரிமாற்றமும் ஹமாஸின் நிபந்தனையும். லெபனானில் ஹிஸ்புல்லாவை தனிமைப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள். லெபனான் சிரியா எல்லை பிரதேசத்திலே நடைபெற்று வரக்கூடிய உச்ச மோதல்கள். நெட்டன்யாகுவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வழங்கியிருக்கக்கூடிய அடுத்த மிகப்பெரிய பரிசு. கடந்த 2 வாரமாக லெபனான் சிரியா எல்லை பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. லெபனானுக்கும் சிரியாவுக்கும் இடைப்பட்ட எல்லை பிரதேசங்களிலே அல் குசைர் பிரதேசமானது மிக முக்கியமான பிரதேசமாக காணப்படுகின்றது. சிரியாவின் ஹோம்ஸ் பிரதேசத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த குசைர் பிரதேசமானது ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஆயுத பரிமாற்றத்திலும் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசமே அல் குசைர் பிரதேசமாகும். இந்த குசைர் பிரதேசத்தினூடாகவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட ஆயுத பரிமாற்றங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இந்த குசைர் பிரதேசத்திலே லெபனானின் பேக்கா குலத்தை சேர்ந்தவர்களே வாழ்கின்றார்கள். இவர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்கி வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் தான் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குசைர் பிரதேசத்தின் எல்லை பகுதிகளை இலக்கு வைத்து வான்வெளி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆயுத பரிமாற்றத்தினை மேற்கொள்வதாகவும் இதனை சிரியாவின் புதிய இடைக்கால அரசை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் தெரிவித்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ஆயுத பரிமாற்றத்தினை முழுமையாக தடுத்து நிறுத்தும் நோக்கத்தோடு தம்பி ஜூலானியினுடைய HTS பயங்கரவாதிகள் குறித்த பிரதேசத்திலே களமிறங்கி தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். அல் குசைர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பேகா குலத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராகவே இந்த தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இதன்போது பேகா குலத்தை சேர்ந்தவர்களும் HTS பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இந்த தாக்குதல்களில் 15க்கும் அதிகமான HTS பயங்கரவாதிகள் கொத்தாக அளிக்கப்பட்டிருந்தார்கள். அதே போன்று நேற்றைக்கு முன்தினம் இந்த பதற்ற நிலைமையானது உச்சக்கட்டத்தினை அடைந்திருந்தது. அல் குசைர் பிரதேசத்தின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகரமான அல் ஹாவிக் நகரத்தை இலக்கு வைத்து HTS பயங்கரவாதிகள் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக லெபனான் எல்லை பிரதேசத்திற்குள்ளே நுழைந்து கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து எல்லை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லெபனானினுடைய அரச ராணுவமும் இந்த மக்களை பாதுகாப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் HTS பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தை சேர்ந்த பழங்குடி மக்களும் HTS பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது HTS பயங்கரவாதிகளின் போர் வாகனங்களையும் ஆயுதங்களையும் கைப்பற்றியிருந்தார்கள். மேலும் 4 HTS பயங்கரவாதிகளையும் கைப்பற்றி கைது செய்திருந்தார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஆதரவோடு 4 HTS பயங்கரவாதிகளையும் கைப்பற்றி அவர்களை கைது செய்திருந்தார்கள். இவ்வாறு கைப்பற்றப்பட்டு கைது செய்யப்பட்ட HTS பயங்கரவாதிகளுடைய ஆடைகளில் ISIS பயங்கரவாதிகளின் முத்திரைகளும் காணப்பட்டன.
அதாவது HTS பயங்கரவாத குழுவிலே ISIS பயங்கரவாத குழுவை சேர்ந்த பயங்கரவாதிகளும் ஒன்றிணைந்து எல்லை பிரதேசத்தில் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் என்பதனை இதன் மூலமாக உறுதி செய்துள்ளார்கள். இவை தொடர்பான காணொலிகளையும் புகைப்படங்களையும் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு நேற்றிரவு குறித்த பிரதேசத்திலே தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக தம்பி ஜூலானினுடைய அதிகளவான HTS பயங்கரவாத படைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு களமிறக்கப்பட்ட HTS பயங்கரவாதிகள் லெபனான் எல்லை பிரதேசத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வதற்காகவும் லெபனானின் அரச ராணுவமும் எல்லை பிரதேசத்திலே களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவின் தெற்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சுதந்திரமாக செயல்பட்டு வருகின்றது. தெற்கு சிரியாவின் ஒவ்வொரு பிரதேசங்களையும் கைப்பற்றி அந்த பிரதேசத்தின் அரச கட்டிடங்களையும் கைப்பற்றி ராணுவ தளங்களாக மாற்றி வருகின்றது. ஆனால் சிரியாவின் தெற்கு பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக எந்த விதமான தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாத திராணியற்ற HTS பயங்கரவாதிகள் லெபனான் எல்லை பிரதேசத்திலே பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கான ஆயுத பரிமாற்றத்தினை தடுத்து நிறுத்துவதற்கான தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் தம்பி ஜூலானினுடைய இந்த செயற்பாடுகள் அண்ணன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு முழுமையான ஆதரவை வழங்கக்கூடிய செயற்பாடாகவே கருதப்படுகின்றது. அடுத்து மத்திய கிழக்கிற்கான அமெரிக்காவின் துணை தூதர் மோர்கன் அவர்கள் லெபனானுக்கு விஜயம் செய்து லெபனான் ஜனாதிபதியை சந்தித்து விசேட கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். மேலும் அவர் லெபனான் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டதற்கு பிறகு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். லெபனானின் களத்திலே ஹிஸ்புல்லாவை இஸ்ரேல் தோற்கடித்து விட்டது. தற்போது லெபனானிலே ஹிஸ்புல்லா முழுமையாக தோல்வி அடைந்து விட்டார். இஸ்ரேலின் புத்தி சாதுரியமான நடவடிக்கைகளின் மூலமாகவே ஹிஸ்புல்லா லெபனானினுடைய களத்திலே தோற்கடிக்கப்பட்டுள்ளார். இதற்காக நாங்கள் அனைவரும் இஸ்ரேலுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதற்கமைவாக லெபனானினுடைய புதிய அரசாங்கத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய அமைச்சர்கள் யாருமே பங்கேற்க கூடாது. ஹிஸ்புல்லாவை அடையாளப்படுத்தாத புதிய அமைச்சரவை ஒன்றையே நாங்கள் அமைப்பதற்கு விரும்புகின்றோம். ஹிஸ்புல்லாவின் ஆதிக்கமற்ற செல்வாக்கற்ற புதிய லெபனான் அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கே நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மேலும் லெபனானிலே ஹிஸ்புல்லாவினுடைய செல்வாக்கு முடிந்துவிட்டது. லெபனானிலே ஹிஸ்புல்லாவினுடைய சகாப்தம் முடிந்துவிட்டது. இதற்கு பிறகு ஹிஸ்புல்லாவினால் லெபனானில் மீண்டெழவே முடியாது. அதற்கான அனுமதியையும் நாங்கள் ஒருபொழுதும் வழங்கப் போவதில்லை என மத்திய கிழக்கிற்கான அமெரிக்காவின் துணை தூதர் மோர்கன் தெரிவித்துள்ளார். லெபனான் பாராளுமன்றத்தினால் தெரிவு செய்யப்பட்ட புதிய பிரதமர் நவாப் சலாம் அவர்களுடைய தலைமைக்கு கீழால் இன்னும் புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்படவில்லை. இவருடைய தலைமைக்கு கீழால் இன்னும் புதிய அமைச்சரவை தெரிவு செய்யப்படவில்லை. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பே லெபனானுக்கான புதிய அமைச்சரவையை தெரிவு செய்வதற்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அமெரிக்கா தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றது. லெபனானின் புதிய அமைச்சரவையில் ஹிஸ்புல்லாவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடம் பிடிக்க கூடாது என்றும் ஹிஸ்புல்லாவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் லெபனானின் புதிய அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்ளப்படக்கூடாது என்றும் அமெரிக்கா தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றது.
இது தொடர்பாக முன்னே காணொலிகளில் நான் பல்வேறுபட்ட விடயங்களை தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். எனவே தற்போது இந்த அழுத்தங்களை அதிகரிக்கும் நோக்கத்தோடு அமெரிக்காவின் துணை தூதுவர் லெபனானுக்கு விஜயம் செய்து இந்த கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார். அடுத்து அமெரிக்க துணை தூதருடைய இந்த கருத்துக்கு பிறகு லெபனானினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தெரிவித்துள்ளார்கள். லெபனான் களத்திலும் லெபனானினுடைய அரசியல் களத்திலும் ஹிஸ்புல்லாவை தோற்கடிக்கவே முடியாது. எந்த ஒரு ஆக்கிரமிப்பு சக்தியின் மூலமாகவும் லெபனானினுடைய களத்தில் ஹிஸ்புல்லாவை தோற்கடிக்கவே முடியாது. லெபனான் மக்களுடைய இறையாண்மையை பாதுகாப்பதில் ஹிஸ்புல்லாவினுடைய பங்கு மிகப்பெரியதாகும். மேலும் லெபனான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் அமெரிக்காவினதும் காலனியாக ஒருபொழுதும் இருக்காது என லெபனானினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜஃபாரி முஃப்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதே போன்று ஹிஸ்புல்லாவின் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ராத் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க துணை தூதருடைய அறிக்கைகள் லெபனானின் இறையாண்மையை அப்பட்டமாக மீறக்கூடிய செயலாகும். இந்த அறிக்கைகளை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. லெபனானினுடைய களத்திலே மக்கள், இராணுவம் மற்றும் எதிர்ப்பு மிக முக்கியமானதாகும். லெபனானின் மக்கள், இராணுவம் மற்றும் எதிர்ப்பை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில் தான் லெபனானின் அரசியல் களத்திலே அனைத்து விடயங்களும் செயற்படுத்தப்பட வேண்டும். மேலும் லெபனானினுடைய எதிர்ப்பாக ஹிஸ்புல்லா தொடர்ச்சியாக செயற்படும். அமெரிக்க தூதர் கூறுவதை போன்று லெபனானின் களத்திலே ஹிஸ்புல்லா தோற்கடிக்கப்படவில்லை. அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புமே தோற்கடிக்கப்பட்டுள்ளார்கள். லெபனானினுடைய களத்திலே அவர்கள் எந்த விதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை என்றும் ஹிஸ்புல்லாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ராத் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு வருகின்ற பிப்ரவரி 18ஆம் திகதி யுத்த நிறுத்த காலப்பகுதி முழுமையாக முடிவடைகின்றது. மேலும் பிப்ரவரி 18ஆம் திகதிக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தெற்கு லெபனான் எல்லை கிராமங்களிலிருந்து முழுமையாக வெளியேறிவிட வேண்டும் என லெபனானினுடைய ஜனாதிபதியும் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 26ஆம் திகதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 90% கிராமங்களிலிருந்து முழுமையாக வெளியேறிவிட்டது. தற்போது தெற்கு லெபனானின் 5 கிராமங்களில் மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலை கொண்டுள்ளது. மேலும் வருகின்ற பிப்ரவரி 18ஆம் திகதிக்கு முன்பு குறித்த கிராமங்களிலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறிவிட வேண்டும் என்று லெபனானினுடைய அனைத்து தரப்பினரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இருப்பினும் அமெரிக்க தலைமைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும் தெற்கு லெபனான் கிராமங்களிலிருந்து முழுமையாக வெளியேறாமல் தொடர்ச்சியாக நிலைத்திருப்பதற்கான வேலை திட்டங்களையே முன்னெடுத்து வருகின்றார்கள். இதற்கமைவாக யுத்த நிறுத்தத்தினுடைய காலப்பகுதியை இன்னும் 30 நாட்களுக்கு நீடிக்கும் வகையிலே பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்கான அழுத்தங்களை அமெரிக்க தலைமைகள் வழங்கி வருவதாகவும் லெபனானிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அணுசக்தி திட்டங்கள் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்குவதற்காக ஈரானின் ஜனாதிபதியினுடைய நிர்வாகம் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. மேலும் இந்த முயற்சிகளை ஈரானின் உச்ச தலைவர் கண்டித்திருந்தார். இதைத் தொடர்ந்து ஈரான் ஜனாதிபதியினுடைய நிர்வாகம் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளிலிருந்து முழுமையாக பின்வாங்கியது. இதற்கமைவாகவே தற்போது டொனால்ட் ட்ரம்பும் ஈரான் மீது உச்ச பொருளாதார தடைகளை விதித்துள்ளார். ஈரானுக்கு எதிராக எந்தெந்த விதத்தில் பொருளாதார தடைகளை விதிக்க முடியுமோ அந்த விதத்திலே எல்லா விதமான தடைகளையும் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது விதித்துள்ளார். நேற்றிரவு ஈரானின் எண்ணெய் வர்த்தகத்தினை முழுமையாக முடக்குவதற்கான தடை உத்தரவுகளை அமெரிக்காவின் கருவூலமும் வெளியிட்டிருந்தது. ஈரானினுடைய எண்ணெயை பெற்றுக்கொள்ளக்கூடிய, ஈரானோடு எண்ணெய் வர்த்தகத்தை மேற்கொள்ளக்கூடிய ஏனைய நாடுகளின் நிறுவனங்களுக்கு எதிராகவும் அமெரிக்காவின் கருவூலத்துறையானது இந்த பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இப்படியான நிலைமையில் தான் ஈரானினுடைய உச்ச தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் நாட்டினுடைய பிரச்சனைகளை ஒருபொழுதும் தீர்க்காது.
எங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்க்கப்பட போவதில்லை. இதனை நாங்கள் சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் எந்த விதமான சாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தாது என்பதனை நாங்கள் கடந்த கால அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றோம். 2010ஆம் ஆண்டிற்கு பிறகு அணு ஆயுத திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடன் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டோம். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக இந்த பேச்சுவார்த்தைகளை நாங்கள் மேற்கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தைகளில் ஏனைய முக்கியமான நாடுகளும் பங்கேற்றிருந்தன. இறுதியில் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு அமைவாக ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பாக ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது. ஆனால் உண்மையில் அமெரிக்கர்கள் இந்த ஒப்பந்தத்தினை மதிக்கவே இல்லை. இந்த ஒப்பந்தத்தின் மூலமாகவும் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்கவில்லை. மாறாக அவர்கள் ஈரானுக்கு எதிராக உச்ச பொருளாதார தடைகளையும் விதித்தார்கள். எப்போதும் ஈரானை ஒரு நிலையான அழுத்தத்தில் வைத்திருப்பதற்கே அமெரிக்கர்கள் விரும்புகின்றார்கள். எனவே அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வது புத்திசாலித்தனமான விடயம் அல்ல. மேலும் இது எங்களுக்கு கௌரவமான விடயமும் அல்ல. தற்போதைய சூழ்நிலையில் எங்களுக்கு நிச்சயமாக உள் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இந்த பிரச்சனைகளை யாருமே மறுக்கவில்லை. ஈரான் மீது விதித்திருக்கக்கூடிய உச்ச தடைகளின் மூலமாக எல்லா துறைகளிலும் சவால்கள் காணப்படுகின்றன. பல்வேறுபட்ட சிக்கல்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் எங்களுடைய ஈரானிய மக்கள் எதிர்கொள்கின்றார்கள். இருப்பினும் இந்த பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்குமான தீர்வு உள்காரணிகளிலேயே தங்கியுள்ளது. இறைவனின் உதவியுடன் நாங்கள் ஒற்றுமையாக செயற்பட்டால் ஈரானிய மக்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை ஓரளவாவது குறைத்துவிட முடியும். அதே நேரம் அமெரிக்கர்கள் எங்களை அச்சுறுத்தினால் நாங்களும் அவர்களை அச்சுறுத்துவோம். அமெரிக்கர்கள் எங்களுக்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் அவர்களுக்கு எதிராக செயற்படுவோம். ஈரானிய மக்களுடைய பாதுகாப்பை அமெரிக்கர்கள் மீறினால் நிச்சயமாக எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நாங்கள் அவர்களுடைய பாதுகாப்பையும் மீறுவோம். ஈரான் நாட்டினுடைய பாதுகாப்பை அவர்கள் மீறினால் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நாங்கள் அவர்களுடைய நாட்டின் பாதுகாப்பையும் மீறுவோம். அமெரிக்காவின் ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் தகுந்த பதிலடிகளை வழங்குவோம். அமெரிக்கர்கள் உட்கார்ந்து காகிதத்திலே உலக வரைபடத்தை மீண்டும் வரையட்டும். ஆனால் அவர்கள் வரையக்கூடிய புதிய உலக வரைபடம் எந்த விதமான இலக்குகளும் அற்ற வெறும் காகிதமாகவே அமைந்திருக்கும் என்பதே யதார்த்தமான உண்மையாகும் என ஈரானினுடைய உச்ச தலைவர் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதார தடைகளுக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு எதிராகவும் ஈரானினுடைய உச்ச தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கு மிரட்டலான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரானை தாக்கினால் நாங்கள் நேரடியாகவே அமெரிக்காவை தாக்குவோம் என ஈரானினுடைய உச்ச தலைவர் வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்து இன்றைய தினம் ஹமாஸினுடைய செயல்பாட்டு தலைவரான கலீல் அல் ஹையா அவர்களும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திற்கு பொறுப்பான ஹமாஸினுடைய தலைவர் ஜாஹிர் ஜபரின் அவர்களும் இன்னும் ஹமாஸினுடைய முக்கியமான தலைமைகளும் ஈரானினுடைய உச்ச தலைவரை சந்தித்து விசேட கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். காசா தொடர்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் காசாவின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் அடுத்த கட்டம் தொடர்பாகவும் அல்-அக்ஸா வெள்ளப்போரினுடைய அடுத்த கட்டம் தொடர்பாகவும் எதிர்ப்பச்சுக்களை மேலும் பலப்படுத்துவது தொடர்பாகவுமே ஈரானினுடைய உச்ச தலைவரோடு கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஹமாஸினுடைய தலைமைகள் ஈரானினுடைய உச்ச தலைவருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள். நாங்கள் இன்று உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். இந்த பெரிய வெற்றியானது எங்களுக்கும் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கும் பகிரப்பட்டிருக்கக்கூடிய வெற்றியாகும். பலஸ்தீனிய மக்களோடு பலஸ்தீனிய தேசத்தோடு ஈரானும் ஈரான் நாட்டு மக்களும் தொடர்ச்சியாக நிற்கின்றார்கள். இதற்கான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என ஹமாஸினுடைய செயல்பாட்டு தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் ஈரானின் உச்ச தலைவரிடத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய உச்ச தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்களை பொறுத்தவரையில் பலஸ்தீனிய பிரச்சனை ஒரு மைய பிரச்சனையாகும். எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை விட பலஸ்தீனிய பிரச்சனையே எங்களுடைய முதன்மை பிரச்சனையாகும். பலஸ்தீனத்திற்கான வெற்றி என்பது ஒரு திட்டவட்டமான விடயமாகும். இறுதி வெற்றி பலஸ்தீனிய மக்களுக்கே சொந்தமானதாகும். நீங்கள் அமெரிக்காவையும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பையும் தோற்கடித்துள்ளீர்கள். காசாவிலே அவர்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு நீங்கள் இடம் அளிக்கவில்லை. இறைவனின் உதவியுடன் அல் குதுஸை மீட்டெடுத்து நீங்கள் பெருமையாக நிற்பீர்கள். அந்த நாள் நிச்சயமாக விரைவிலே வரும் என ஈரானினுடைய உச்ச தலைவர் இமாம் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நெட்டன்யாகு அமெரிக்காவை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் ஒரு பரிசையும் வழங்கியுள்ளார். அதாவது 6.75 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதி அளவிலான ஆயுதங்களையும் இராணுவ உபகரணங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கியுள்ளார். அத்தோடு இதிலே 18,000க்கும் அதிகமான வெடிகுண்டுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் இந்த 18,000க்கும் அதிகமான வெடிகுண்டுகளும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய வெடிகுண்டுகள் என்றும் அமெரிக்க ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அடுத்து இன்றைய தினம் காசாவிலே பணைய கைதிகளுடைய பரிமாற்றமும் நடைபெற்றிருந்தது. மத்திய காசாவின் தேரல்பலா பிரதேசத்திலேயே 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். மேலும் இவர்களுக்கு ஈடாக 183 பலஸ்தீனிய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். அத்தோடு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை விடுதலை செய்யுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய கைதிகளை மாத்திரமல்லாமல் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய கைதிகளையும் ஹமாஸ் தரப்பினர் அவசரமாக ஒப்படைக்க வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் நிபந்தனை ஒன்றை முன்வைத்துள்ளார்கள். வான்வழி தாக்குதலின் மூலமாக கொல்லப்பட்ட பணைய கைதிகளுடைய உடல்கள் இடிபாடுகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டுள்ளன. இந்த இடிபாடுகளை அகற்றுவதற்கான கனரக உபகரணங்களையும் வாகனங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிற்குள்ளே அனுமதிக்கவில்லை. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிற்குள்ளே இந்த கனரக உபகரணங்களையும் வாகனங்களையும் அனுமதிக்குமாக இருந்தால் நாங்கள் விரைவாக இடிபாடுகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளின் உடம்புகளை மீட்டெடுத்து தருகின்றோம் என ஹமாஸ் தரப்பினர் நிபந்தனைகளை முன்வைத்துள்ளார்கள். தற்போது இவை தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.